வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு அறிவிப்பு, மிக மிக அருமையான ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த மாணவர் விடுதிகளை பூரா சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு மாத்தி இருக்கிறார். சரிங்களா? அது என்ன மாற்றம், அதன் பின்னணி என்ன, அதன் அதன் மூலமாக அவர் என்ன செய்ய விரும்புகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு சொல்கிறேன், அப்புறமும் ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கூட பார்த்தோம்னா இந்த படிப்புன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கு போக்குவரத்து பெருசாக இருக்காது. போக்குவரத்து வந்து அப்போ வந்து நீண்ட தூர பயணங்கள்னா ட்ரெயின் ஒன்று மட்டும்தான் போக முடியும், வேற எதுவுமே கிடையாது. எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறார், அவர் வந்து இது திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கோ இல்லை சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கோ போனால் போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸோட வண்டியை விட்டு இறங்க முடியாது, அவ்வளோ கறி படிஞ்சிருக்குமா. அந்த ட்ரெயின்ல இருந்து வரக்கூடிய அந்த புகை இருக்குல்ல, அந்த புகை வந்து கறி இன்ஜின் தானே அப்பெல்லாம், அந்த கறி தூள்கள் படிஞ்சு மூஞ்சி மோ எல்லா இடமும் ஒரே இதாக இருக்கும் அப்படிம்பாரு. எங்க இன்னொன்று சொல்லுவார், நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான்டா முத முதல்ல செருப்பு வாங்கினேன் அப்படின்னாரு. எப்படி செருப்பு வந்து வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் மொதல் மாச சம்பளத்தை வாங்கி தான் செருப்பு வாங்கினேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், நான் அப்பா முதல் சம்பளம் வாங்கி நீங்கள் என்னப்பா உங்களுக்கு பர்சனலாக செலவு பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான் சொல்லுவார், செருப்பு வாங்கினேன்டா அப்படின்னாரு. நான் எங்கள் என் தந்தையார் வந்து ரொம்ப எல்லா விஷயமும் அவர் கூட பகிர்ந்துக்க முடியும், ஒரு நண்பனை போல எல்லா விஷயமும் சொல்லிக் கொடுப்பார். நான் கூட சொல்லுவேன் அப்பெல்லாம், எம்ஜிஆர் பற்றியாப்பா பார்த்தீங்களாப்பா, வயசான பாட்டியெல்லாம் கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கிறாரு, உங்கள் கலைஞர் அது மாதிரி எடுப்பாரா அப்படின்னு நான் கேட்பேன். கலைஞர் எடுக்க மாட்டார் அப்படின்னு. சரி, எம்ஜிஆர் மட்டும் எடுக்கிறாரு. உனக்கு ஒரு விஷயம் தெரியாதுடா, நீ பாட்டின்னு சொல்றீங்க, அந்த பாட்டிக்கெல்லாம் எம்ஜிஆரை விட வயசு கம்மி, சரியா? அவங்களே வந்து எம்ஜிஆரை வந்து ஹீரோ மாதிரி ரசிச்ச ஆளுங்க தான். பார்க்கறதுக்கு இவங்க ஏழைகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் வயசான மாதிரி தெரியுது, அவர் பணக்காரராக இருக்கிறதுனால மேக்கப் போட்டு வந்துட்டாரு, அதனால அவர் எங்க தெரிகிற மாதிரி இருக்குது. மற்றபடி எம்ஜிஆரை விட எம்ஜிஆர் கட்டி பிடிக்கிற பாட்டிங்களுக்கு வயசு க கம்மி தான் அப்படின்னு சொல்லுவார். இப்படி அந்த திராவிட சித்தாந்தங்கள் சிறு வயதிலிருந்தே வீட்டில் அப்பா கூடவே விவாதிக்க முடிஞ்ச ஒரு இடம் இருந்ததுனால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெளிவு வருதுன்னு வைங்களேன். எங்கள் அப்பாட்டே நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் லவ் பண்ணதே இல்லையாப்பா அப்படின்னு. இல்லைடா அப்படின்னு. எப்பா கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அப்படிலாம் உங்களுக்கு தோணவே இல்லையான்னு. அப்போ சொல்லுவார், இருக்கிற வறுமையிலும் இருக்கிற பிரச்சனையிலையும் அதுக்கெல்லாம் நேரம் கிடையாதுடா, எங்களுக்கு பொழப்ப பார்க்கறதுக்கே நேரம் பத்தாது, இதுல எங்கடா அதில் போய் லவ் எல்லாம் பண்றது, லவ் எல்லாம் பண்றதுன்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஃப்ரீ டைம் இருக்கணும், ஃப்ரீ டைம் இருந்தால் தானடா லவ் பண்ண முடியும் அப்படிம்பாரு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வேறு சாதியை சேர்ந்த யாருக்கும் தங்கறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வேற ஒரு ஊருக்கு போனீங்கன்னா கூட சொல்லி அனுப்புவாங்க, அங்க எங்க ஒண்ணு விட்ட மாமா ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த இந்த தெருல இருக்காரு, நீங்க அவரை பார்த்து கூட அங்க தங்கிக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த சாதியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்களே தவிர வேற சாதியை சேர்ந்த ஒருத்தவங்களை வந்து தங்கறதுக்கு, அதான் ஹோட்டல்ஸ்லாம் அப்ப கிடையாது. இருந்தது சுதந்திரத்துக்கு முன்னாடி ஹோட்டல்ஸ்லாம் இருந்ததுன்னா அந்த ஹோட்டல் பூரா யார் தான் இருக்கும்? ஆங்கிலேயர்கள் தங்குறதா மட்டும்தான் இருக்கும். அதான் ஐரோப்பியர்களை மட்டும்தான் அந்த ஹோட்டல்ல அனுமதிப்பாங்க. அவங்களால மட்டும்தான் அதுக்கு பணம் கொடுக்கவும் முடியும், நம்மளால பணம் கொடுக்கவும் முடியாது. அப்போ மற்ற சாதிக்காரங்கெல்லாம் போனாங்கன்னா எங்க தங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க பொதுவாக போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ போற மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரிலாம் எங்கேயும் சுற்றுலாலாம் போக மாட்டாங்க. எங்க போவாங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு போவாங்க. பக்கத்துல திரு திருச்செந்தூர் போவோமா, மதுரைக்கு போவோமா, இல்லை திருவண்ணாமலை கோயிலுக்கு போகலாமா, இந்த ஏதாவது ஒரு கோயிலுக்கு தான் போவாங்க. அந்த கோயிலுக்கு போனாலும் தங்கன்னா அந்த கோயில் வாசல்லையே வெளியே படுத்துக்க வேண்டியதுதான். இல்லைன்னா என்ன பண்ண பண்ணுவாங்க, அந்தந்த சாதிக்கு சேர்ந்தவங்களுக்குன்னு ஒரு மடம் கட்டி வச்சிருப்பாங்க, சத்திரம். அந்த சாதியை சேர்ந்தவங்க மட்டும் அந்த சத்திரத்துல போய் தங்கலாம். அப்படிதான் இருந்த காலம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கிராமப்புறத்துல இருக்கிற மாணவர்கள் நகரங்கள்ல வந்து படிக்கணும்னா, ஏன்னா இப்ப கிராமங்கள்ல இருந்து பயணம் பண்றதே கஷ்டம். ஒரு சாதாரணமா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு டவுனுக்கு போயிட்டு வர்றதுக்கு பஸ் இருக்காது. அப்படி இருந்தா அந்த ஊர்ல போய் எங்க போய் தங்குவாங்க அவங்க? உதாரணத்துக்கு நெல்லையில சார்ந்த ஒரு மாணவர் வந்து சென்னையில வந்து படிக்கணும்னு வச்சுக்கோங்க. சென்னையில அவருக்கு யாரை தெரியும்? யாரையும் தெரியாது. இப்ப நான் வந்து தொண்ணூத்தி மூணுல சென்னைக்கு வரும்போது எனக்கும் சென்னையில யாரையும் தெரியாது. நேராக வந்து ஒரு மேன்ஷன் இருந்தது, மேன்ஷன்ல போய் தங்கிட்டேன். ஆனா அந்த மேன்ஷன்லாம் இல்லாத காலகட்டங்களில் யோசிச்சு பாருங்க, படிக்க வர்ற மாணவர்கள் எங்க தங்குவாங்க? முதல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹோட்டல்லாம் இருந்தது, எல்லாமே பார்ப்பனர்கள் நடத்தக்கூடிய ஹோட்டலா இருக்கும். அங்க பார்ப்பனர்களை மட்டும்தான் உள்ள விடுவாங்க, மற்றவங்கள உள்ள விட மாட்டாங்க. அப்ப மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணா இலையை கையில கொடுத்துருவான். இலையை கையில கொடுத்து அதுலேயே சோத்தை அள்ளி போட்டு குழம்ப ஊற்றி இந்த பிச்சைக்காரனுக்கு போட்ட சோறு மாதிரி தான் போடுவாங்க. அதை வாங்கி கொண்டு போய் எங்கேயா வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். பார்சல்லாம் இந்த இந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டுற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்சலே அப்பெல்லாம் பண்ண முடியாது. இன்னும் கூட பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கொண்டு போய் தான் சாம்பார் சட்னிலாம் வாங்கிட்டு வராங்கன்னு வைங்க. ஸோ அப்போ அந்த இருந்த காலகட்டத்தில் முக்கியமானது தங்கும் தங்குவதற்கான இடம், உணவு. இதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு தான் முத முதல்ல நீதி கட்சியிலேருந்து ஆதி திராவிடர் மாணவர் விடுதி அப்படின்னு சொல்லி ராயப்பேட்டையில் ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் முதல் ஹாஸ்டல். ஸோ நீங்கள் சென்னையில் எந்த க கல்லூரியில் வேணாலும் சேர்ந்து படிக்கலாம், அங்கே வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஸ்டல் அப்படின்ற விஷயம் விஷயம் வந்து வர ஆரம்பிக்குது. அப்படி வரும்போது கூட எப்படி இருக்குன்னா, தலித் மாணவர்களுக்குன்னு தனியாக ஒரு ஹாஸ்டல், ஓபிசி மாணவர்களுக்கு தனியாக ஒரு ஹாஸ்டல், இப்படி தான் இருக்குது.
புரியுதுங்களா? இப் இந்த இடைவெளியை மாற்ற வேண்டும் அப்படின்றது என்னை போன்றவர்களின் கோரிக்கையாக பல ஆண்டுகளாக இருந்தது. ஒரு ஹாஸ்டல்ல கூட எதுக்கு அதை வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கு தனியாக ஒரு ஹாஸ்டல், தலித் மக்க மாணவர்களுக்கு தனியாக ஒரு ஹாஸ்டல் அப்படின்லாம் இருக்கணும் அப்படின்ற கேள்விகள் நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை எந்த அரசாங்கமும் கே காதுலயே வாங்கலை. இப்போ நமது ஸ்டாலின் அவர்கள் அருமையாக கொண்டு வந்திருக்கிறார். வேலைக்கு செல்லும் பெண்களுக்காக தோழி அப்படின்ற ஒரு ஹாஸ்டல் சிஸ்டம். அதில் வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து தங்கி படிக்கிற தங்கி வேலைக்கு போகலாம். அப்போ மாணவிகளுக்கு தனியாக ஒரு ஹாஸ்டல். அதே போலவே மாணவர்களுக்கு இருந்த விடுதிகளை தலித் மாணவர்கள், தலித் அல்லாத ஒரு மா மாணவர்கள் அப்படின்ற பிரிவினையும் இனிமே இருக்கக்கூடாது. ஹாஸ்டல்னா எல்லா அதுக்கு பேரு மாணவர் விடுதியாக தான் இருக்கணுமே தவிர இப்படிப்பட்ட பெயர்கள்லாம் இருக்கக்கூடாது, அந்த பெயர்களை நீக்குங்க அப்படின்னாரு. ஏற்கனவே வந்து இந்த காலனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்ல வந்து எந்த இடத்துலையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு தடை போட்டு ஒரு உத்தரவு கொண்டு வந்தாரு. அதையும் நாம் வரவேற்றோம். ஏன்னா காலனி அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ் பேர்ல வந்து அதை வந்து சொல்லக்கூடியதே தலித் மக்களின் குடியிருப்பாக தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர இந்த N G O colony, R B I colony, S B I colony அந்த அர்த்தத்துல சொல்லலை. தலித் மக்கள் குடியிருக்கும் பகுதியை தான் இந்த காலனின்னு சொல்லுவோம் அப்படின்ற ஒரு பழக்கம் இருந்ததுனால அதையும் ஒழிச்சுக்கினாரு. அதை தாண்டி இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, மாணவர் விடுதி அப்படின்றது வெறுமன இருக்கணும். அதுக்கு தான் அதுக்கு பேரே மாத்தி சமூக நீதி விடுதி, சமூக நீதி மாணவர் விடுதி அப்படின்னு பேரை வைங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வரலாறெல்லாம் தெரியாம தான் நம்ம எங்க இருந்து எவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கிறோன்றதை யோசிச்சு பாருங்க. இப்ப இப்போ உள்ள அந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியவே தெரிஞ்சிருக்காது. எனக்கும் தெரியாது, எங்க அப்பா சொல்லி தான் தெரியும். அப்போ ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து ஹோட்டலுக்கு உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிட முடியாது. அப்போ தங்கறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சு பாருங்க. பார்ப்பனர்களுக்கு பிரச்சனையே இல்லை. யாராவது ஒரு பார்ப்பனர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி சென்னையில யாராவது ஒருத்தர் வீட்டுல சொல்லுவாங்க, அங்கேயே அவங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு ஓரமா இடம் கொடுத்துருவாங்க. அங்கே அந்த வீட்லயே கொஞ்சம் வீட்டு வேலைகளையும் செஞ்சு கொடுத்துட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு காலேஜில் போய் படிச்சுட்டு வந்து எல்லாம் பண்ணிடுவாங்க. அதை வந்து நமக்கு வந்து சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்க, ராமானுஜர் வந்து சென்னைக்கு வந்த போது எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா, ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் தங்கி இருந்தெல்லாம் படிச்சாரு அப்படிம்பாங்க. நமக்கு சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்கறதுக்கு சொந்தக்காரனே கிடையாது, புரியுதா? நமக்கு அதுவே நமக்கு அது அது கூட தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து பாருங்க, அவருக்கு வந்து வாடகைக்கு வீடு எடுக்க கூட வசதி இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. அதனால ஒரு சொந்தக்காரங்க வீட்டுல போய் ஒரு ஓரமா தங்கி இருந்து ம மண்ணெண்ணெய் விளக்கு வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படி படிச்சுதான் அவர் அவ்வளோ பெருசா வந்தாரு அப்படி இப்படின்னு நமக்கு ஒரு பெரிய கதை மாதிரி சொல்லுவாங்க. அவனுக்கு போய் தங்கறதுக்கு ஒரு சொந்தக்காரன் வீடு இருந்தது. நமக்கு வந்து இங்க வந்து தங்கறதுக்கு சொந்தக்காரன் வீடு கூட கிடையாது சென்னை போன்ற நகரங்கள்ல. நம்ம வந்தா தெருல தான் நிக்கணும். ஏன்னா மேன்ஷன் மாதிரி இந்த தங்கும் விடுதிகளோ இல்ல ஹோட்டல்களோ எதுவுமே கிடையாது. இல்ல இருந்தாலும் அதை தங்குறதுக்கு அளவுக்கு நம்மள்ட்ட பண வசதியும் கிடையாது.
புரியுதுங்களா? என் தந்தையார் வந்து டெபுட்டி ரிஜிஸ்ட்ரார் ரேங்க்ல ரிட்டையர் ஆனவர், கெசட் ஆஃபீஸர். ஆனா அவர் சொன்னது வார்த்தையை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறேன் நான், அவர் தன்னுடைய அவர் தன்னுடைய முதல் வேலைக்கு சேர்ந்து முதல் வேலையில் முதல் மாச சம்பளம் வாங்கி தான் செருப்பு வாங்க முடிஞ்சது. அன்னைய சூழ்நிலை இப்படிதான் இருந்திருக்கு. இதை சொல்றதுக்கு வந்து எனக்கு கூச்சம்லாம் கிடையாது, இதெல்லாம் தெரியணும். நான் வந்து ஆண்ட பரம்பரை தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அப்படி முதல் மாத சம்பளத்துல செருப்பு வாங்கி போட்டாலும் டெப்டி ரிஜிஸ்ட்ரார் ரேங்க் வர அவரால் உயர முடிஞ்சது இல்ல. அதுதான் உழைப்பு, அதுதான் பெருமை, அதுதான் வெற்றி. நாம எங்க தொடங்கணும்ன்றது முக்கியம் இல்லை, எந்த இடத்தை வந்து அடையிறோன்றது தான் முக்கியம். இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா, எந்த இடத்துல இருக்கிறோன்றதை வச்சுக்கிட்டு பொய்யான ஒரு பாஸ்டை கிரியேட் பண்றது. நான் இப்பவே இப்படி இருக்கிறேன், அந்த காலத்தை எப்படி இருந்திருப்போம் தெரியுமா அப்படின்னு கதை விடுறது. இது பூரா கதை விடுறதுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர அதன் மூலமாக எந்த பெருமையும் கிடையாது. நம்ம எவ்வளவு கீ கீழான ஒரு நிலையில இருந்து தொடங்கி இருந்தாலும் எந்த இடத்த அச்சீவ் பண்றோம் அப்படின்னு வந்து சேர்றதுல தான் பெருமை இருக்கே தவிர பழம்பெருமை பேசுறதுல ஒரு எந்த பெருமையும் கிடையாது. இந்த பழம்பெருமையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு மாணவர்கள் மத்தியில படிக்கும் காலத்திலேயே ஒரு இணக்கம் வரட்டும் அப்படின்றதுக்காக தங்கும் விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் அப்படின்ற ஒரு பேரை கொடுத்த நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்துவோம், வரவேற்போம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.